மோட்டார் சைக்கிளும் முச்சக்கர வண்டியும் மோட்டார் காரில் மோதுண்டு இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். மோட்டார் காரின் சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரும் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த ஒருவருமே காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் ஹொரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த ஒருவர் களுபோவில வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். மோட்டார் கார் ஒன்றில் மோதுண்ட நபர் ஒருவர் உயிரிழந்தார். பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் காரில் மோதுண்டு விபத்து நிகழ்ந்துள்ளது. சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர் பாணந்துறை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். ஓட்டமாவடி கியாவெட்டுவான் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் 12 பேர் காயமடைந்தனர். பிறைந்துரைச்சேனை பகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் விமான நிலையம் சென்று திரும்பி ஊருக்கு வரும் வேளையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியின் ஓட்டமாவடி கியாவெட்டுவான் அரஃபா வித்தியாலயத்துக்கு முன்பாக உள்ள மதகில் மோதுண்ட நிலையில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். வேனில் 4 பெண்களும் 2 குழந்தைகள் உட்பட 12 பேர் பயணித்துள்ளனர். அனைவரும் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் பிரதான நீர்க்குழாயில் சேதம் ஏற்பட்டுள்ளதனால் விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. காத்தான்குடி போலீஸ் பிரிவின் தாளங்குடா பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் பலியானார். உயிரிழந்தவர் கிரான்குளம் பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய நபர் என தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு பிரதான வீதி வழியாக பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து தாளங்குடா பகுதி பிரதான வீதியில் வீதியை கடக்க முற்பட்ட நபர் ஒருவர் மீது மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது.